நம்ம ஆதவ் அர்ஜுனாவும் என்னென்னமோ பண்ணி நாமளும் ஒரு அரசியல்வாதியா பாம் ஆயிடலாம்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. ஆனா ஒரு பயம் மதிக்க மாட்டேங்கிறான். சீ போயா, உன்னையெல்லாம் எப்படியா நாங்க அரசியல்வாதியா ஏத்துக்கிறது, மொத்தமா புளிய தள்ளுறியாடா புழுகாண்டி அப்படின்ற மாதிரியத்தான் அவர் பேசுறது எல்லாத்தையும் விவரம் தெரிஞ்சவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா திமுக திட்டத்துக்காகவே ஒரு பொதுக்குழு போட்டாங்க பத்தியெல்லாம். அந்த பொதுக்குழுல ஆள் அப்படியே போராடி தள்ளி இருக்காப்புல. எனக்கா தெரியாது, நான் எப்பேற்பட்ட அரசியல்வாதி தெரியுமா, எனக்கும் எல்லா வரலாறும் தெரியும், நாங்களும் வரலாறை கரைச்சு குடிச்சவங்க தான். காலையில எந்திரிச்சா நாங்கள் காப்பி எல்லாம் குடிக்க மாட்டோம், வரலாறத்தை மொண்டு மொண்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறை சொல்லியிருக்காப்புல. அவரு அவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, அவங்க செஞ்சதை சொன்னாங்க. அதாவது கரூர்ல இருந்து விழுந்தடிச்சு ஆளுக்கு ஒரு தசையா பிரிஞ்சு பறந்து போனாங்க பத்தியெல்லாம், அதைத்தான் எல்லாரும் சொன்னாங்க. அது அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. யாரை பார்த்துடா சொன்னீங்க, நாங்களும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டோம், உங்க கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாது, உங்க அப்பா கலைஞர் கைதானப்ப ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டவர் தானே ஸ்டாலின், இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, அந்த வரலாறு உங்களுக்கெல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா பயங்கரமா கொஸ்டின் கேட்டாப்புலன்னு. அந்த ஆடியன்ஸ் கூட்டத்துல இருந்தவங்களாம் அத்தனை பேர் அப்படியே இந்த ரெக்கையை வச்சுட்டு கோழி ஆடும் பத்தியெல்லாம் அந்த மாதிரி வந்து ஆடி இருக்காங்க எல்லாரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சந்தோஷம், ஓ இப்படிப்பட்ட வரலாறுலாம் இருக்கான்ட்டு. நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், நம்ம தான் தப்பா நினைச்சிட்டு இருக்கோம் அவங்கள பத்தி, நம்ம சரியா தான் நினைச்சிருக்கோம். அதான் மொத்த கூட்டமும் மேல இருந்துச்சு பத்தியா, அந்த மொத்த கூட்டமும் கீழே இருந்தவங்கள மக்கு பிளாஸ்திரிய மண்டையில ஒண்ணு இல்லாதவங்க, புத்தின்னு ஒண்ணு அறவே அவங்க மண்டையில கிடையவே கிடையாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஒரு அடிமை கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். எது சொன்னாலும் கைதட்டி, ஏன்னா ஏதாவது தெரிஞ்சாத்தானே அதை பத்தி பேசுவாங்க. அந்த அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே எதுவுமே தெரியாது. இவ்வளவு மேடையில இருக்கிறவங்களுக்கும் தெரியாது, இது சொன்னாப்புல பத்தியா ஒரு தகவல் அவருக்கும் ஒரு இளவும் தெரியாது. உனக்கு லாட்ரி தான் தெரியும், ஹிஸ்டரி எல்லாம் தெரியுமா உனக்கு? ஏன் ஆதவ அர்ஜுனன் பேர் வச்சது தப்பா வச்சிருக்காங்க. அந்த புழுகு அர்ஜுனன்னு வச்சிருக்கணும், சரியா இருந்திருக்கும். அந்த மேடையில சொன்னாப்புல பார்த்தீங்களா, அது சொன்னதுல ஒரு விஷயம் கூட உண்மை கிடையாது. அங்க நடந்ததுக்கும் இவர் பேசுனதுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. உண்மையிலே ஸ்டாலின் ஐயா தப்பிச்சு ஓடுனாரா? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. வாய்க்கு வந்ததெல்லாம் வரலாறு இல்ல, கை தட்டுறதுக்கு ஒரு கேன கூட்டம் இருந்துச்சுன்னு வச்சுக்கய்ய, நீ இதுவும் பேசுவ இதுக்கு மேலையும் பேசுவேன்னு வச்சுக்க. அதாவது உண்மையில அதை பார்க்குறப்ப அவர் சொன்ன கேட்டப்ப அவர்கிட்ட கேட்கணும்னு தோணுன விஷயம், நீ பார்த்த ஸ்டாலின் தப்பிச்சு ஓடுனதை நீ பார்த்த, அம்மா சத்தியமா பார்த்தப்பா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாப்புல போல, சொல்ல முடியாது. வேணா இந்த மாதிரி விஷயங்கள் பேசித்தே ஆகணும். அவர்கிட்ட அதே மேடையில் எவனாச்சும் ஒருத்தன் ஏயா கலைஞரை தூக்குனாயிலே அது என்ன தேதி என்ன வருஷம் தெரியுமா அப்படின்னு கேட்டா அப்ப தெரிஞ்சிருக்க அந்த லட்சணம் என்னன்ட்டு. அவ்வளவுதான் அதுக்கு அறிவு. இது ஜஸ்ட் ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு. எவனோ ஒருத்தன் சொல்லிட்டாங்க. அங்கே உண்மையிலே அன்னைக்கு நடந்தது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. பிரேக்கிங் நியூஸ்ல மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு ஏன் அவர் அரெஸ்ட் பண்ண, கலைஞர் அரெஸ்ட் பண்ண போறாங்க, ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஜூன் 29 2001 அன்னைக்கு நைட்டு மிட் நைட்ல உள்ள பூந்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் எப்போ போச்சு தெரியுமா? மத்தியானம் தான் கம்ப்ளைண்டே போச்சு. ஜூன் 29 மத்தியானம் தான் இந்த மாதிரி மேம்பால ஊழல். ஏன்னா அம்மா அப்பா வந்த புதுசு, எப்பயும் அப்பா அவங்களோட அந்த டேர்னிங் இருக்கு இல்லையா, அந்த டேர்னிங்ல ரெண்டு பேருமே இந்த மாதிரி மாற்றி மாற்றி விளையாண்டுப்பாங்க. ஐயா கலைஞர் விளையாண்டுப்பாரு, அம்மா ஜெயலலிதா விளையாண்டுப்பாங்க. இது அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு பொலிட்டிக்கல் கேம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எப்ப நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாது. இது திடீர்னு பயங்கரமான ஒரு விஷயம், எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் மத்தியானம் கம்ப்ளைண்ட் போகுது. இந்த சென்னை மாநகராட்சி ஆணையர் இருக்காரு, அவர்கிட்ட போகுது, இந்த மாதிரி மேம்பால இதுல வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, இதுக்கு இவங்கள்ட்ட பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அந்த ஊழல்ல A1 சேர்க்கப்பட்டது ஐயா ஸ்டாலின் தான். ஏன்னா அவர் தான் அப்ப சென்னையோட மேயரா இருந்தார். சென்னையோட மேயரா இருந்த மனுஷன் அவர் தான். அதனால அவரை A1 சேர்த்து அதுக்கப்புறம் இதுக்கு அப்ரூவ் பண்ண முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர் மேலேயும் வந்து போட்டிருக்காங்க. இது யாருக்குமே கேஸ் போனது மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்களுக்கும் வந்து உள்ளுக்குள்ள ஆளுங்க இருப்பாங்கல்ல, கேஸ் போனது தெரியும். சரி கேஸு தானே போட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டா. ஆனா நைட்டோட நைட்டு ஆளை தூக்குறதுக்கு ஆள் அனுப்பிச்சிச்சு அந்த அம்மா. நைட்டோட நைட் ஒரு 12:45 இருக்கு, யாருக்குமே தெரியாது. இது ரொம்ப சீக்ரெட் ஆப்ரேஷன், இது உடனே செய்வாங்கன்னு இப்படி செய்வாங்கன்றதுமே தெரியாது. நைட்டு ஆளை உள்ள கோபாலபுரம் வீட்டுக்கு போயிருக்காங்க அட்ட. ஆனா அவங்க பிடிக்க நினைச்சது முதல்ல ஐயா ஸ்டாலினை தான். கோபாலபுரம் வீட்டுக்கும் போயிருக்காங்க, அதே நேரத்தில் வேளச்சேரி வீட்டுக்கும் போயிருக்காங்க. ரெண்டு வீட்டுக்கும் போய் பார்த்தப்ப அங்கே உள்ள ஆள் இல்ல, கதவை உடச்சுதான் உள்ள போயிருக்காங்க. நல்லா பார்த்துங்க, அங்கே உள்ள ஆள் இல்லை, உள்ளுக்குள்ள அவர் மட்டும்தான் படுத்து கிடந்திருக்காரு. ஐயா கலைஞர் மட்டும்தான் இருந்திருக்காரு. சரி ரைட்டு, வந்ததுக்கு இவரையாவது கூட்டிட்டு போவா அப்படின்னு சொல்லி அவரையும் தூக்கிட்டாங்க. ஆனா இது உடனே லைவ் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. பக்கத்துல அவரு ஐயா இவர் இருப்பார்ல முரசொலி மாறன், அவர் வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்காரு. ஆனா இன்னொன்று தெரிஞ்சுங்க, ஒருவேளை இவர் இந்த ரெண்டு வீட்லையும் கிடையாது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே முரசொலி மாறன் வீட்டுக்கும் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு பார்த்து அங்கேயும் செக் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அங்கே எதுவும் வீட்டுக்குள்ள ஆள் உட்கார்ந்து இருப்பாரோ, எங்கேயோ ஒளிஞ்சிருப்பாரோ. அதான் அவங்களோட பிளானே என்ன அப்படின்னா, எப்படியாச்சும் ஆளை பிடிச்சி கொண்டு போயிடணும். நல்லா தெரிஞ்சுங்க, ஒருவேளை தப்பு இவரை அரெஸ்ட் பண்ணணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அவங்க ஆல்ரெடி வேற ஏதாச்சும் ஒரு ஏற்பாடை பண்ணியிருப்பா. நல்லா இப்ப வீட்டுக்கு ரைடு போகும்போது, இந்த காலத்துல வீட்டுக்கு ரைடு போகும்போது அவங்க முதலமைச்சரும் கிடையாது, முன்னாள் அமைச்சர், அவ்வளவுதான். வெறும் ஒரு அமைச்சர், ஒரு இப்ப இருக்கிற நிலைமைக்கு ஒரு எம்எல்ஏ, எதிர்கட்சி தலைவர் கூட கிடையாது. அதுக்கே வீட்டுக்கு எவ்வளவு கூட்டத்தை கூட்டுறாங்க தெரியுமில்ல? சாப்பாடெல்லாம் வாங்கி போட்டு வகை வகையா வடிச்செல்லாம் கொட்டுறாங்க சார். அந்த அளவுக்கு ஆதரவாளர்களை முன்னாடி திட்டுறான். கலைஞர் ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லியிருந்தா போதும், அவர் வீட்டுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் உள்ள வந்து இறங்கி இருப்பாங்கன்றது நான் சொல்ல வேண்டியதில்லை. அன்னைக்கு இருந்த கலைஞருக்கு, இப்பயும் கலைஞருக்காக உயிரை கொடுக்குறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து அவங்க மாட்டு வத வதன்னு இறங்கியிருப்பாங்க. உள்ளுக்குள்ள போலீஸ் இல்லை, உண்மையிலேயே மிலிட்ரியே வந்தாலும் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ்வளவு மக்கள் வெள்ளம் இருந்திருக்கும். இது யாருக்குமே தெரியாத ஒரு ஆப்ரேஷன். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நேரா இன்ஃபர்மேஷன் போயிருச்சு. நேரா இன்ஃபர்மேஷன் எங்க ஐயா ஸ்டாலினுக்கு போயிடுச்சு. எப்பா ஒன்ன தேடிதாப்பா வந்துருக்காங்க, ஆளை மாத்தி தூக்கிட்டு போறாங்க, எங்க இருக்கீங்க அப்படின்னா அங்கேயே இருங்க வரேன்னு சொல்லி நைட்டு 12:45 நடந்தது. விடிய காலையில 6 மணிக்கெல்லாம் ஐயா ஸ்டாலின் நேரா போய் நீதிபதி முன்னாடி ஆஜராயிட்டார். என்னை தேடிட்டு இருந்தாங்களா சார், நானே நேரடியாக வந்திருக்கேன், சரண்டர் ஆகுறேன். இது நேரடியாக இது நடந்தது. இதுக்கு வந்து இதை மறைக்கலாம் முடியாது. இது எப்பயோ நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கிடையாது, வெறும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எல்லா செய்தித்தாள்களையும் அந்த நேரடியாக போயிட்டு அவர் சரணடைஞ்சிட்டார். ஆனால் அவர் அங்கே வச்ச ஒரு ரிக்வஸ்ட்டு, என்னை மத்திய சிறைக்கு மாத்திருங்க, வேற எங்கேயாச்சும் மாத்தினீங்கன்னா தேவையில்லாமல் என்னை டார்ச்சர் பண்ணுவாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கேருந்து வந்திருக்கும், அதனால என்னை மத்திய சிறைக்கு மாற்றுங்க அப்படின்னோன்னா அவரை உள்ள இங்கே வச்சிருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு மதுரை மத்திய சிறைக்கு மாத்திட்டாங்க. இதுதான் அங்கே நடந்தது. அதுலேயும் 3வது நாளே ஐயா கலைஞர் வெளியில வந்துட்டாரு. ஏன்னா எல்லாரும் கேட்ட கேள்வி, எதுக்குப்பா இப்ப கேஸு போட்டிருக்கிய, இப்படி உடனே அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அவர் என்ன ஓடி போக போறாரா, இல்லை அவர் எங்கேயும் தப்பிச்சு போக போறாப்லையா, எங்க இங்கதானே இருக்க போறாங்க, நீங்க அந்த கேஸை நீங்க விசாரிக்கலாமே, அதுக்குள்ளே எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் அப்படின்னு எல்லாருமே கேட்டிருக்கா. வந்த ப்ரெஷர்னால என்னாச்சு, 3வது நாளே வெளியில வந்துட்டாரு. அதை தொடர்ந்து எல்லாரும் மறுபடியும் அவரை தொடர்ந்து அப்படியே வெளில வந்துட்டார். அந்த கேஸுக்கு அதுக்கப்புறம் ஆக்ஷனு, அந்த கேஸுக்கு அதுக்கப்புறம் என்ன ப்ரூவ் ஆச்சு? அதான் இவர் சொல், அது ஒரு அரசியல் காரணங்களுக்காக பண்ணப்பட்டது சார். அதுலெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அவங்க பண்ணது ரிப்பீட்டு, பண்ணது ரிப்பீட்டு, இப்படியே தான் போயிட்டு இருக்காது. அது அப்படித்தான். ஆனால் அவர் ஓடி போனாருன்னு என்ன பக்கத்தில் உட்காந்து பார்த்தியா?
இல்லை உனக்கு தெரியுமா? இல்லை அட்லீஸ்ட் விவரம் தெரிஞ்சவன்ட்டையா கேட்கலாமா? வாய்க்கு அதான் உனக்கு தெரிஞ்சது உனக்கு. இப்போ இந்த வரலாறுன்றது விக்கிபீடியா மாதிரி மாறி போச்சு. யாரு வேணாலும் என்ன வேணாலும் அவன் இஷ்டத்துக்கு அதை மாத்திக்கலாம், அவன் வசதிக்கு ஏத்தாப்புல செஞ்சுக்கலாம். முன்னாடி உட்கார்ந்துருக்க கூட்டத்துக்கு உண்மையிலே அது என்ன என்ன கேசுன்னாலும் தெரியுமா? இதுக்கு முன்னாடி கலைஞர் மேல எவ்வளவு கேஸ் போட்டாங்க, ஜெயலலிதா அம்மா மேல எவ்வளவு கேஸ் போட்டாங்க. ஒண்ணு வேண்டாம், கேப்டன் வீடு அந்த மண்டபம் அதை எடுத்து பாருங்க. இந்த அரசியல்லாம் உள்ளுக்குள்ள வரணும். கேப்டன் உள்ள ஜெயிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு எம்எல்ஏ வாங்கினாங்க, அவர் எப்படி எதிர்கட்சி, ஏதாச்சும் ஒரு சின்ன இப்ப நடந்த அரசியல் ஏதாச்சும் அவங்களுக்கு தெரியுமா? ஒரு இளவும் தெரியாது. ஏன்னா முந்தா நாள் வரைக்கும் ரசிக மன்றத்தில் இருந்தவங்க திடுதிடுப்புன்னு வந்து தேர்தல் பொறுப்பாளர்களா மாறிடுறாங்க. அவங்களுக்கு இவங்க என்ன சொல்றாங்களோ அது மட்டும்தான் வரலாறு. அதுலயும் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்து சொல்லணும். அந்த வரலாறு இளவு முதல்ல உனக்கு ஒழுங்கா தெரியுமா? அதை தெரிஞ்சு 38 நாளா உட்கார்ந்துருந்தியா ஒரு மூலையில, இதை ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து படிச்சு அதுக்கு ஏத்தாப்புலையாவது மேட்ச் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, வேற ஏதாவது பேசியிருக்கலாம்ல. நாங்க அப்படியா ஓடி போனோம், நீ அப்படித்தான் ஓடி போன. அவங்க பண்ணது ஆக்சுவலி அவர் ஓடலை, அவர் ஓடி அடுத்த நாள் கூட கிடையாது, 5 மணி நேரத்துல அவர் ஆஜராயிட்டாப்புல. உங்களுக்கெல்லாம் 50 நாள் கிட்ட ஆச்சு. இதோட 40வது நாள் நீ வெளில வந்தது. நீ எல்லாம் வாயை திறந்து பேசலாமா? எங்க நேரா ஓடி போன முதல்ல நீ இங்க கரூர்ல ஆரம்பிச்ச ஓட்டம் நேரா போய் டெல்லியில தான் முடிஞ்சிருக்கு. அங்க போய் தான் மூச்சே வாங்கியிருக்காங்கன்னு வைங்கள. ஐயா எப்படியாச்சும் காப்பாத்தி போன என்ன பண்ணிட்டாங்க? தூக்கல தூக்கி தொங்க விட போறாங்களா என்ன உன்னைய? இல்ல பாதாள சிறையில எதுவும் போட்டு அடைக்க போறாங்களா உன்னைய? நினைச்சு இல்ல தலையெல்லாம் கட்டி உன்னைய தொங்கி இந்த கிரேன்ல தொங்க விடுவாங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண போறாங்களா? இல்ல வேற எங்கேயாச்சும் கிணத்துக்குள்ள உள்ள ஜலசமாதி எதுவும் பண்ண என்ன பண்ண போறாங்க? கேசு தானே. ஒரு கேஸை ஃபேஸ் பண்ண முடியலன்னா என்ன அரசியல்வாதி நீ? எல்லாம் எல்லாருக்கும் சேர்த்து அங்க இருக்கிற ஒட்டு மொத்தமா ஒரு பயம் இல்லை, கூடாரத்தை பிச்சுக்கிட்டுல போயிட்டாங்க. அப்படியே நல்ல காலியான கல்யாண மண்டபம் மாதிரி கிடக்கு கட்சி ஆபீஸ். ஒரு அந்த பக்கம் போறதுக்கே பயந்துருக்காங்க. மறுபடியும் கரூருக்கு உள்ள இப்ப ஓட்டு கேட்கனாலும் கரூருக்கு உங்க ஆளுங்க போவாங்களா மாட்டாங்களான்றது தெரிய மாட்டேங்குது. இதுல வேற மதியழகன் எல்லாரும் சொல்லிட்டாங்க. மதியழகன் சொன்னதே உங்க பொதுச் செயலாளர் தான்டா, உங்க பொதுச் செயலாளர் தான், அப்ப வேற யாருமே கிடையாது. அவர் தான் சொன்னாரு, எல்லாத்துக்கும் காரணம் மதியழகன் தான், அவனை பிடிச்சி வச்சுக்கோங்க என்னைய விட்டுருங்க அப்படின்னு அவர் தான் சொன்னார். பக்கத்துல உட்கார்ந்தாரு. நீங்க எல்லாம் பொதுச் செயலாளர் ஐயா, பொதுச் சேவைக்கா வர்றியா, கூட இருக்கவனை கோர்த்து விட்டு நீ மட்டும் நைஸா நழுவிட்டா கேட்க முடியுமாங்க? நீ எல்லாம் எந்த இடத்துல இருந்தேன்னு தெரியுமா? பத்திரிகை தர்மம் செத்து போச்சுன்னு சொல்லி ஐயா விஜய் சொல்லியிருக்காப்புல. நீங்க பத்திரிகையாளரை எத்தனை முறை சந்திச்சீங்க முறை அதை சொல்லுங்க.
முதல்ல அதை சொல்லுங்க. எவ்வளவு பத்திரிகையாளர் சந்திப்பு இது வரைக்கும்? நீ கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சுல, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இது வரைக்கும்? அவன் கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடிஞ்சா? ஏர்போர்ட்ல எப்படி ஓடணுன்றது மறந்து போச்சா? நம்மளாம் அதை பத்தி பேசலாமா சார்? இவங்க அதான் இந்த ஒரு அதாவது அவன் முன்னாடி உட்கார்ந்துருக்க ஒரு கூட்டம், அதை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு கூட்டம், ஒரு வெறி பிடிச்ச கூட்டம். அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், டிவிகே டிவிகே டிவிகே. வேற எதுவுமே அது வாயிலிருந்து வராது. அதுக்கு மேல அவங்க தெரிஞ்சுக்கவும் விருப்பப்படல. அதான் ஆளணும், ஆட்சியை பிடிக்கணும், சிஎம் ஆகணும், அதுக்கு எல்லாம் சரி. ஆனா அந்த சிஎம் ஆகிறதுக்கு முதல்ல நீ என்ன நடக்க போகுதுன்றது நீ தெரிஞ்சுக்க வேண்டாம், என்ன நடந்திருக்குன்றது தெரிஞ்சுக்கணும்ல. அந்த பாஸ்டெல்லாம் முதல்ல தெரிஞ்சிருந்தா அப்படி பேசுவீல்ல. அவர் உண்மையிலே பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நடிப்பை தவிர வேற எதுவுமே பண்ணது இல்லைப்பா. அவருக்கு வந்து அது எல்லாமே அதே மாதிரியாவே அவர் நினைச்சிட்டாப்புல. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப வசதியா போச்சு. இதே ஹிஸ்டரியை இவருக்கு முன்னாடி இவர் சொல்லி பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சு தான் இங்கே வந்திருப்பாப்புல. அவருக்கு இந்த ஹிஸ்டரி தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு நியாயம் இல்லை, ஏன்னா அது அவருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பிஸ்னஸ். ஆனால் இவங்களுக்கு இது மட்டும்தான் பொழப்பு. இப்படியெல்லாம் பேசி ஏமாத்தி அதான் இது கேவலப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சு ஏதோ ஒரு அட்லீஸ்ட் சொன்னதுதான் சொன்னேன். ஒரு 80 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சொன்னதையாது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். எப்பயுமே எங்கள் அண்ணாமலைன்னா அதைத்தான் பண்ணுவார். அவர் போறாருந்தா நூற்றாண்டுக்கு பின்னாடி போயிடுவார். நூற்றாண்டுக்கு பின்னாடி போயிட்டு அங்கே உட்காந்து எல்லா வேலையும் பார்ப்பாருன்னு வைக்கல. ஏன்னா அது மறுபடியும் வந்து போய் அது உண்மையா பொய்யா அது நிரூபிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படணும். இப்படி அநியாயமா 20 வருஷத்துக்கு முன்னாடி டைம் டிராவல் பண்ணி இப்படி மாட்டிக்கிட்டியப்பா. இவ்வளவுதான் உங்களை. அதான் இவங்க மேலே இருக்கிறவங்களுக்கே இவ்வளவுதான் அறிவுன்றப்ப கீழே இருக்கிறவங்களோட அறிவை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நாம அவங்கள திட்டக்கூடாது, சரியா? நன்றி.